வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி எஸ்டேட்டில் என்ன வேலைலாம் நடக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேலே யார் உட்காந்துருக்குறான்னு பாருங்கள். அங்கேயே போய் செட்டில் ஆகிட்டான் பழத்தை சாப்பிட. பக்கத்துல ஈஸியாக இருக்குதா?
வேணுமா?
வேணாம், நீ சாப்பிடு. பா, எவ்வளோ பழம் பாரு அந்த மரத்தில்.
இங்க உள்ளுக்க நிறைய இருக்கு. கீழ இருந்து பார்த்தா தெரியுது இல்ல?
மேலே இருந்தால் நல்லா தெரியுது.
நல்லா விளங்குது. எவ்வளோ காய் இருக்கு.
ராக்ஸி குளிச்சிடுச்சு. குளிச்சிட்டியா ராக்ஸி? குளிச்சிட்டியா? சோப்பை நக்குது. இன்றைக்கி நம்ம வந்து காராமணி அறுவடை செய்ய போகிறோம். காராமணினா தெரியும்ல, பைத்தங்காய். இங்கே பாருங்கள், இது நம்ம பெரிய தோட்டத்துக்கு வந்திருக்கிறேன். அறுவடை நடந்துட்டுருக்குது. நம்மளும் போய் கலந்துக்கலாம். பாருங்கள், இப்போ எடுத்து வச்சிருக்கிறாங்க, இன்னும் நடக்குது. உள்ளே பாருங்கள், கேப் இல்லாமல் ஃபுல்லாக இருக்குது. பார்த்து பார்த்து எடுக்கணும், இல்லை ஒளிஞ்சிக்கும் காய். மல்லாவும் வந்துட்டான். மல்லாவை பாருங்கள், மல்லாவை காட்டுங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம பெரிய தோட்டத்தில் காராமணி அறுவடை நடக்குது. காலையில் 7:30 மணிக்கே 6-7 லேடிஸ் வந்துட்டாங்க. அவங்க தான் அறுவடை செய்ய போகிறாங்க. அதனால் எல்லாம் தோட்டத்துக்கு போயிட்டாங்க. இது வந்து சீக்கிரம் முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். லன்ச் டைமுக்கு முன்னாடியே அறுவடை முடிஞ்சிரும். அதுக்கப்புறம் தோட்டத்துக்கு தண்ணி ஊற்றுற வேலை இருக்குது. ஏன்னா 2-3 நாளாக நல்லா வெயில் அடிக்குது. இங்கே எப்படின்னா தொடர்ந்து மாதக்கணக்காக மழை பெய்யும். ஆனால் 2-3 நாள் வெயில் அடித்தோன்னா என்னமோ பெரிய வெயில் அடித்த மாதிரி ஒரு மாதிரி வறட்சி ஆகிடும். அதனால் கண்டிப்பாக தண்ணி ஊற்றணும். கொடியெல்லாம் சோர்ந்து போயிடும். அறுவடைக்கு அப்புறம் லன்ச்சு முடிச்சுட்டு வந்தோடனே தண்ணி ஊற்றுவாங்க. 12 மணிக்கு வந்துடுவாங்க. தண்ணி ஊற்றுனாங்கன்னா 3 மணி வரைக்கும் நல்லா குளிர தண்ணி ஊற்றிட்டே இருக்கணும். மண் நல்லா ஈரமாகிற வரைக்கும். அப்போ தான் அந்த கொடி வந்து சோர்ந்து போகாமல் நல்லாயிருக்கும். இப்போது இந்த வண்டியில் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் கொடுத்து விட்டுறோம். ஏன்னா மேலே வந்து அத்தை 2-3 ஆள் இருக்கிறாங்க அங்கே. அவங்க கூட சேர்ந்து சுத்தம் பண்ணிகிட்ருப்பாங்க. அதுக்காக தான் ஒன்றா சேர்த்து வச்சு கொடுத்தாலும் கஷ்டமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக மல்லா ஏற்றிட்டு போய் கொடுத்துட்டான்னா அங்கே வச்சு பிரித்து எடுப்பாங்க. சொத்தையும் நல்ல காய் எல்லாத்தையும் பிரித்து அனுப்புனா தான் கடையில் வந்து நமக்கு நல்ல விலை கிடைக்கும். நம்ம தோட்டத்து காய்கறிக்கு தனி மரியாதை இருக்குது. ஏன்னா நாங்கள் எப்போவுமே வந்து நல்ல காயை மட்டும்தான் பிரித்து எடுத்து கடைகளுக்கு அனுப்புவோம். அதனால தான்.
இப்போ பார்த்திங்கன்னா இந்த கொடி பாருங்கள் எப்படி வளர்ந்து மூடிட்டுருக்குது. முன்னாடி எப்படி ஓப்பனாக இருக்கும், நல்லா வளர்ந்ததுனால ஃபுல்லாக க்ரீனாக இருக்குது, வழியே இல்லாத அளவுக்கு இருக்குது. இதுக்கு நடுவில் பச்சை பாம்பு இருந்தால் கூட தெரியாது. ஆனாலும் எனக்கு ஒரு பயம் இருக்குது. ஏன்னா காராமணியும் பார்க்குறதுக்கு அதே மாதிரி தான் நீட்டாக இருக்குது. இந்த மாதிரி ரொம்ப நீட்டு காராமணி பார்த்துருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து இங்கே தான் இந்த அளவுக்கு நீட்டமாக பார்த்துருக்குறேன். லென்த்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இது ஒரு வேளை இந்த வெரைட்டியாக இருக்கலாம். இப்போ இது பார்த்திங்கன்னா நம்ம பேஷன் பழம் இருக்குதுல்ல, அதோட கொடி நிறைய வாங்கி இங்கே போட்டோம்ல, எல்லாமே நல்லா முளைச்சிருக்குது. அன்றைக்கி ஒரு நாள் வந்து நட்டு விட்டோம். இது ஃபுல்லாக அதுதான் 200 கொடிக்கிட்ட இருக்குது. அவ்வளவும் காய்ச்சிச்சின்னா நிறைய பழங்கள் வந்து நம்ம மார்க்கெட்டுக்கு அனுப்பலாம், நல்லா விலை போகும். அதுவும் நல்லா வளர்ந்துட்டுருக்குது. நாங்கள் வந்து இதுக்கு முன்னாடி கத்திரிக்காய் போட்டிருக்கிறோம், பீன்ஸு நல்லா போட்டு எடுத்துருக்குறோம். அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகாய் போட்டிருக்குறோம். இப்போ வந்து காராமணி போட்டிருக்குறோம். அதனால் நிறைய இந்த தோட்டத்தில் மாற்றி மாற்றி அப்பப்போ போட்டுகிட்டே தான் இருக்கிறோம். கொஞ்ச நாள் முன்னாடி ட்ராகன் சில்லின்னு சொல்லிட்டு அந்த கார மிளகா அது இன்னும் தோட்டத்தில் இருக்குது. அது வந்து செடி கொஞ்சம் மஞ்சள் அடித்து அதிக மழையில் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கு தான் இப்போ கவ்வாத்து வெட்டி விடலாமான்னு யோசிச்சிட்ருக்குறோம். மருந்தடித்து பார்க்கலாம் எப்படி வருதான்ட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம். இந்த விவசாயத்தில் நம்ம போட்டதை அப்படியே எடுக்கணும்னு நம்ம வந்து நம்ப முடியாது. போட்டதுக்கு கம்மியாகவே நமக்கு வரலாம். இயற்கையால் நிறைய பாதிப்பும் இருக்குது. அதெல்லாம் தாண்டி தான் நம்ம வந்து இந்த விவசாயத்தை செஞ்சிட்ருக்குறோம்.
இது வந்து கரெக்டாக பார்த்து எடுத்துடணும், இல்லைன்னா முத்திரும் டக்கு டக்குன்னு. அப்பப்போ செக் பண்ணிகிட்டே இருக்கணும். ரொம்ப பெருசாக இருந்தாலும் கடையில் வாங்க மாட்டாங்க.
இப்போ 3 நாளைக்கு முன்னாடி எடுத்து திருப்பி வந்துச்சு.
ஆமாம், இது வந்து கரெக்டான சைஸில் இருந்தால் தான் வாங்குவாங்க. ரொம்ப பெருசாலாம் இருந்தால் வாங்க மாட்டாங்க. இதை பாருங்க, வேகமாக எடுத்துடலாம்.
இது வந்து பேக்கில் பறித்து போட முடியல, ஏன்னா உடஞ்சிரும் நீட்டமாக இருக்கிறதுனால. அதனால் கையிலேயே பத்திரமா எவ்வளோ அறுவடை செய்ய முடியுமோ எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க. கையில் போட்டு போட்டு எடுத்துகிட்டு தான் வந்து வைக்க முடியும். பேக்கில் போட்டால் உடஞ்சிரும். இது வந்து பேக் பண்ணி அனுப்பும் போதே பேக்கை வெட்டிட்டு அப்படியே நீட்டமாக வச்சு அப்படியே மடித்து தான் கட்டி அனுப்புவாங்க. இது வந்து பேக்கிங் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும், காராமணி பேக்கிங்.
அது சின்னது மாதிரி.
குட்டையாக இருக்குது.
இதுக்கு வர இல்லை
இருக்கு. இவ்வளோ நாள் மழை பெஞ்சிச்சு, இப்போ ஒரு நாள் வெயிலே பார்த்தீங்களா எப்படி வெயில் அடிக்குது.
செம்ம வெயில் இல்லை, கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ்லாம் பயங்கரமாக மாறிடுச்சு. அப்புறம் மேலே இருப்பேன், மேலே ரெண்டு மேலே பாரு, அது முத்தலமா, அது மேலே பாரு.
ஆனால் ஒரு 2 மணிக்கு அப்புறம் மழை வரும், நான் பார்க்கலாம். அது நாளைக்கு முத்திரும்.
ஆமாம், அது ரெண்டு தான் உடஞ்சே கிடக்குது.
உடஞ்சிச்சு,
இனி அடுத்து இன்னும் 4-5 நாள் கழிச்சு பறிக்கணும்னா அடுத்த செட்டு.
ஆதியில் மாட்டிச்சு. ஆமாம், அதுக்குள்ளே செக் பண்ணணும் அடிக்கடி. அது உடனே முத்திடுது.
துளசி தள்ள துண்டு கட்டிட்டு வந்துருக்கு.
வாங்க மக்களே,
எங்கே நீங்கள் ரெண்டு பேர் தான் வரீங்க, யாரையும் காணும்.
அந்த வராங்க பின்னாடி. போடுமா
இங்கே எப்படின்னா வெயில் வந்துச்சுன்னா மழை எப்போ வரும்னு யோசிப்போம். மழை வந்துச்சுன்னா நிற்காம மழை வந்துகிட்டே இருக்கும்.
அடிச்சால்
எப்படா வெயில் வரும்னு ஆசையாக இருக்கும். அந்த மாதிரி மாற்றி மாற்றி தான் யோசனை வரும் எப்போவுமே. வெயில் அடிச்சதுன்னா ஐயோ செடிக்கெலாம் தண்ணி ஊற்றணுமே இப்படி காயுதேன்னு நினைப்போம். மழை தொடர்ந்து பெஞ்சாலும் ஒரு வேலையும் செய்ய முடியலையே இப்படி மழை பெஞ்சிட்ருக்குதேன்னு அப்படி ஒரு கவலை வரும்.
இன்னும் ஒரு
இங்கே ஒரு பிரச்சனை இருக்குது, மழை தொடர்ந்து வந்தால் கரண்ட்டும் போயிடும்.
ஸ்டாண்ட் எடுப்பான்
கரண்ட்டு செய்யறதுக்கு ஆள் வராது. ஏன்னா நிறைய மரங்கள் இருக்கிறதுனால அதில் ஏறி அவனுங்க வந்து கிளையெல்லாம் வெட்டிட்டு அந்த ஒயரை பார்க்குறதுக்கு யோசிப்பானுங்க.
கயிறு இப்போ வண்டியில் ஏற்றிடலாம். அவ்வளோதான் முடிஞ்சிச்சு இன்னைக்கு அறுவடை, அவ்வளோதான்.
ஏன்னா காற்று மழை அதிகமாக இருக்கும்.
திரும்ப ஒரு 4 நாள் கழிச்சு வரணும்
ஒரு வாட்டி அப்படி தான் கரண்ட் இல்லாமல் போயிடுச்சு.
நடுவில் பார்த்து போடுங்க, சரியா?
நாங்கள்
நடுவில் கட்டுங்க.
இல்லை, 4 நாள்.
ஆமாம், இன்னும் 4-5 நாள் நடுவில் வச்சு கட்டுங்க.
ஈபிக்கு கால் பண்ணி கேட்டதுக்கு இந்த மழையில் எங்களை வந்து சாவ சொல்கிறீங்களான்னு கேட்டாங்க. அந்த மாதிரிலாம் ஆபத்தான விஷயம். ஏன்னா எங்களுக்கே தெரியும், நிறைய காடு மாதிரி தானே பெரிய பெரிய மரம்லாம் இருக்கும் இங்கே.
நல்லா வெயில் அடிக்குது. தோட்டத்துக்கு தண்ணி ஊற்றணும் 12 மணிக்கு.
அதுக்கு நடுவில் தான் அந்த கரண்ட்டு கேபிள்லாம் போகும்.
லன்ச் டைம் முடிச்சுட்டு வந்து தண்ணி ஊற்றுவாங்க.
அது எதுனா ஒன்று
எவ்வளோ இருக்கும் அது
மொத்தம் 70-80 கிலோ இருக்கும்.
சிக்கலாயிடும். அப்புறம் திடீர்னு மரம் எதுனா விழுந்துச்சுன்னா கரண்ட்டை கட் பண்ணிடுவானுங்க. அது ஒரு 2 நாள் கரண்ட் இல்லாமல் இருப்போம். இங்கே ஒரு பிரச்சனை என்னென்னா கரண்ட் இல்லைன்னா ஒரு வித்தியாசமும் தெரியாது. நமக்கு வந்து குளு குளுன்னு காற்றடிக்கும். ஒன்றே ஒன்று மிக்சி, கிரைண்டர், வாஷிங் மிஷின் போட முடியாது, அவ்வளோதான். மற்றபடி எங்களுக்கு கரண்ட் இல்லைன்னா ஒரு வித்தியாசமும் தெரியாது, எப்பொழுதும் போல தான் இருக்கும்.
இங்கேயும் ஒரு ரோல் அப்படி இருந்துச்சு. இருக்கு கொஞ்சம் சின்னது.
அவ்வளோதான், அறுவடை முடிஞ்சிச்சு. நாங்கள் எதிர்பார்த்ததை விட சீக்கிரமாகவே முடிஞ்சிச்சு. 10:30 மணிக்கெலாம் முடிஞ்சிச்சு காலையில். வண்டியும் வந்துடுச்சு. இதில் தான் அந்த டூரியன் கன்று ஏற்றிட்டு வந்துச்சு. இந்த கவர்மெண்ட் அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸ்லேருந்து 100 கன்று கொடுத்துருக்குறாங்க. அதுதான் அந்த வண்டிக்குள்ளே இருக்குது. அந்த வண்டியிலே இடம் கொஞ்சம் இருந்துச்சுனால காராமணியை அதில் போட்டு இது எப்படியும் அங்கே பங்களாக்கு தான் போகுது, அங்கேயே இறக்கிடலான்னு சொல்லிட்டு ஏற்றிட்டோம். அதிலே லேடிஸும் ஏறிக்கிட்டாங்க. அப்படியே போய் ஈஸியாக இறங்கிட வேண்டியது தான். என்ன ஒன்று, இங்கே ரோடு கொஞ்சம் சரியில்லாதனால பயங்கரமாக ஆடி ஆடி போவாங்க. அதுதான் ஒரு விஷயமே தவிர சீக்கிரமாக வேலை முடிஞ்சிட்டு இப்போது லன்ச் டைம் 11 மணிக்கு ஆரம்பிக்கும். இதை போய் அங்கே இறக்கிட்டு சாப்பிட போயிடுவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்துலேருந்து அறுவடை செஞ்சு எடுத்துகிட்டு வந்ததை அப்படியே பங்களா கராஜுக்கு வருது வண்டி. அங்கே தான் போட்டு நாங்கள் சுத்தம் பண்ணுவோம். இப்போ இதெல்லாம் இறக்கி வச்சுட்டு சுத்தம் பண்ணுற வேலையை செய்ய வேண்டியது தான். அப்படியே டூரியனை வந்து டனலுக்குள்ளே எடுத்து அடுக்கி வைக்க போகிறாங்க. வண்டியிலேருந்து இறக்கி வெயிட்டை செக் பண்ணிவிட்டு கொட்டிட வேண்டியது தான். அதுக்கப்புறம் அதை பிரிச்சுட்டு வேறு வேறு பேக்கில் பேக் பண்ணி அனுப்பிடுவாங்க. இப்போ எல்லாமே ரெடியாக இருக்குது கடைக்கு போகிறதுக்கு.
டூரியன் தெரியும்ல, அந்த கன்று வந்திருக்குது. 100 கன்று வந்திருக்கு நம்ம தோட்டத்தில் வைக்கிறதுக்கு. இந்த பாருங்க, இதுதான் பெரிய மரம் டூரியன். இது வந்து பெரிய மரம். இதோட மீடியம் சைஸ் தான் இப்போ நம்ம வைக்க போகிறோம்.
Hybrid variety.
Hybrid. இது ரொம்ப பெருசு. இது வந்து நீங்கள் பாருங்க, இங்கே பாருங்க, இது வந்து நம்ம அந்த அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்லேருந்து வருது.
மற்ற இந்த பார் தூரியன்னு போட்டுருக்கு. இங்கே வைங்க, வச்சுட்டு அப்புறம் மாற்றுங்க.
பேர் பாருங்க, டூரியன். துரியன்.
பின்ன அந்த சைடு வந்து கவர்மெண்ட் அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்.
இங்கே பாருங்க, ஸ்ரீலங்கா கவர்மெண்ட் சிம்பிள். இது நல்லா இருக்குது, கண்ணு நல்லா இருக்குது.
நல்லா எடுத்து அடுக்குடா. கரெக்டாக எண்ணிட்டே அடுக்குங்க.
37. இங்கே பாருங்க, தண்ணி தாகத்துக்கு,
தண்ணி தாகத்துக்கா?
தண்ணி தாகத்துக்கு எங்க பாருங்க. இது வந்து சாப்பிடுங்க.
அதுக்குள்ளே கழிச்சிட்டிங்களா?
அங்கே போயிட்டு வந்தோம்ல தோட்டத்துக்கு, பெரிய அறுவடை வேற.
ம் ம் டூரியன் வேற வந்து இறங்குது, அதனாலயா?
பாதி கச்சிட்டா.
வந்த டூரியன் கண்ணெல்லாம் ஒரு ஓரமாக அடுக்கி வச்சிட்டோம். நாளைக்கு டனலுக்குள்ளே இதை இறக்கி வச்சிட வேண்டியது தான்.
இப்போ ஆற்றுக்கு போயிட்டுருக்குறோம். குளிக்க போகிறாங்க ஜெமியும் மல்லாவும். வெயில் அடிக்குது. சரி இந்த நேரத்தில் போனால் தான் நல்லாயிருக்கும். மணி 2:30 ஆகுது. வேலைலாம் முடிகிற டைம் தான். அப்படியே போயிட்டு பார்த்துட்டு வரலாம். தண்ணி எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துட்டு வருவோம். மல்லா என்ன நீச்சல் அடிக்க போறியா? அந்த அளவுக்குலாம் தண்ணி இருக்காது, சும்மா அப்படியே நிற்க வேண்டியதுதான்.
இந்த அளவுக்கெல்லாம் தண்ணி இல்லை. இதுதான் எங்கள் ஆற்றுக்கு போகிற ரோடு.
இங்கே பார்த்தீங்களா, ஒரு நாள் வெயிலே எப்படி இருக்குல்ல? ஒரு நாள் தான் வெயில், இவ்வளோ நாள் மழை பெஞ்சிச்சு நல்லா. என்னமோ அப்படியே 10 நாள் வெயில் அடித்த மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. இந்த ஊரோட இது அப்படிதான். ஏன்னா எப்போ பார்த்தாலும் மழை பெஞ்சிட்டு குளிர் இருக்கும். ஒரு நாள் வெயில் அடித்தோன்னா காஞ்ச மாதிரி. தண்ணி சத்தம் கேட்குதா? ஆற்றுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். நம்ம வீட்டிலேருந்து 2 நிமிஷம் தான் நடந்து போயிடலாம்.
2 நிமிஷம் கூட இல்லை.
2 நிமிஷம் கூட இல்லை.
இந்த அங்கே தெரியுது ஆறு. இந்த ஆறுக்கு பாருங்க, ஆறு.
மல்லா வந்து நல்லா என்ஜாய் பண்ணான் தண்ணியில். இவனுக்கு வந்து சின்ன குழந்தையிலேருந்து பழக்கம். இங்கே வந்து ஹாலிடேனா இங்கே தானே வருவாங்க தாத்தா பாட்டி வீட்டுக்கு. அதனால் இதெல்லாம் அவனுக்கு வந்து ரொம்ப வருஷத்துக்கு பழக்கம். அதனால் நல்லா என்ஜாய் பண்ணுறான். தண்ணியில் நல்லா ஸ்விம் பண்ணவும் தெரியும். இதில் வந்து ஸ்விம் பண்ண முடியாது. அதனால் இருக்கிற கொஞ்சம் தண்ணியில் சும்மா படுத்து படுத்து எந்திரிக்கிறான். அதனால் வெயிலுக்கு நல்லா குளு குளுன்னு இருந்தது. நல்லா சூட்டை தணிச்சிருக்கோம். இங்கே நம்ம எஸ்டேட்க்கு யாராவது வந்தாங்கன்னா கெஸ்ட்டு இங்கே வந்து ஆற்றுல நல்லா விளையாடிட்டு போவாங்க. இந்த தண்ணி கீழே வரைக்கும் பெரிய ஆற்றுக்கு போகுது. ரெண்டு பேரும் நல்லா ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க.
இந்த தண்ணியில் போய் உட்காந்துட்டா போதும், எழுந்து வர மனசே வராது. இன்னும் கொஞ்ச நேரம் இன்னும் கொஞ்ச நேரம்ன்ட்டு அதில் விளையாடிட்டே இருப்பாங்க. வெயில் வேறு நல்லா சுருக்குன்னு அடிக்குது. தண்ணிக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தெரியாது, வெளியே நிற்கிற எனக்கு நல்லா தெரியுது. நல்லா சூடு. நல்லா சோப்பும் எடுத்துகிட்டு வந்திருந்தான். நல்லா உடம்பு ஃபுல்லாக நல்லா சோப்பை போட்டு தேய்ச்சி தாராளமாக நல்லா ஃப்ரெஷ்ஷாக குளிக்க வசதியாக இருந்துச்சு அவனுக்கு. ரொம்ப நேரம் தண்ணியில் என்ஜாய் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் என்னால் வெயிலில் நிற்க முடியாது, சீக்கிரம் வாங்க போகலான்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டேன் வீட்டுக்கு. அங்கே போனால் ஸ்விம்மிங் பூலை தேய்ச்சி கழுவிட்டுருக்குறான். இவனுக்கு இதில் தண்ணியை ஃபுல்லாக நிரப்பி இதில் நீந்தணும்னு ஆசை. இதுலேயும் சின்ன வயசுலேருந்து நல்லா நீச்சல் அடித்து பழக்கம். இதில் நிறைய தண்ணி பிடிக்கலாம். இப்போ இதில் வாத்தெல்லாம் விளையாடுறதுனால அழுக்காக இருக்குது டேங்க்கு, பாசை பிடிச்சி. அதனால் இவனே என்ன பண்ணான், ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா நல்லா கழுவுறான். எப்படி கருப்பாயிட்டிருக்குது பாருங்கள். ப்ளூ கலர் பெயிண்ட் அது இந்த மாதிரி ஆகிட்டு இருக்குது. ஏன்னா யாரும் இதை யூஸ் பண்ணுறது இல்லையே, காய்கறி தோட்டத்துக்கு தான் இதுலேருந்து தண்ணி போகுது. இவன் வந்து என்ன பண்ணான், நானே க்ளீன் பண்ணிக்கிறேன்னு சொல்லிவிட்டு இப்போ ப்ரெஷ்ஷை வச்சு தேய்ச்சி கழுவிட்டுருக்குறான். இது ஒரு நாளில் முடியாது, 2-3 நாள் ஆகும். நல்லா தேய்ச்சி கழுவி கொஞ்சம் குளோரின்லாம் போட்டு கழுவுனா தான் க்ளீனாக இருக்கும். அவ்வளோதான் மக்களே, வீடியோவோட முடிவுக்கு வந்துட்டோம். இந்த நாள் இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை பார்க்குறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. Bye.